அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Yasmin gallery. So இந்த விலாகில் கார மீன் குழம்பு கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கார மீனுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சிட்டேன். இதுக்கு வந்துட்டு மிளகுத்தூள், மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சமாக சீரகம் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கார மீன் கிடச்சிது. சூப்பரான கார மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். ஸோ சட்டி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. அது கூட தேவையான அளவு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ இந்த குழம்பு பார்த்திங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் சாப்பிடலாம். நம்ம இதில் மிளகுத்தூள் யூஸ் பண்ணுறதால சளி நல்லாவே இறங்கும், தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம். நீங்கள் நார்மல் வெங்காயமும் போட்டுக்கலாம். ஸோ சின்ன வெங்காயம் பூண்டு போட்டிருக்கேன். இது நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதுனால ஹீட் கம்மி பண்ணும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் கடலை எண்ணெயிலையும் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் கலரில் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி ஊற்றிக்கலாம். ஸோ இது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. குழம்பு இந்த மாதிரி கொதித்து வரும்போது தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்புத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ண போகிறோம். ஸோ மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. இது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா பபிள்ஸ் வர அளவுக்கு விடுங்க. இதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ஸோ பார்த்திங்களா, இந்த மாதிரி பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் வீட்டிலேயே அரைச்சது தான். ஸோ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்னும் தண்ணி ஆட் பண்ணல. ஸோ அதுலேயே தான் இப்போ வெந்துட்டுருக்கு. நம்ம தக்காளி போட்டோம் இல்லையா, ஸோ அதுலேயே தான் பூண்டு, வெங்காயம். ஸோ நம்ம கெட்டியாக கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் ஊற்றிக்கிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க கார மீனை போட்டுக்கலாம். இந்த கார மீன் போட்டதுக்கப்புறமா ஒரு டூ மினிட்ஸ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இந்த சட்டியில் இருக்க சூட்லேயே வந்துட்டு அந்த மீன்லாம் வந்து நல்லா வெந்துடும். ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். அவ்வளோதான், நம்ம டூ மினிட்ஸ் கழித்து எடுத்ததும் நம்ம கார மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். நல்ல சுட சாதத்தில் இது போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் வந்து ஜவ்வரிசி அப்பளம் வச்சு தான் சாப்பிட்றேன். இந்த காம்பினேஷனுக்கு வந்துட்டு நீங்கள் அப்பளம் வச்சு சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு லன்ச் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஸோ தேவையான அளவு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு டென் மினிட்ஸ் ஊறினா போதும். நான் வந்து தயிர் சாதம் ரெடி பண்ணலான்ட்டு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கிறேன். சுடு சாதத்துலேயே தான் நான் எப்போவுமே கிளறுவேன். சில பேர் வந்து சாப்பாடு ஆற விட்டு கூட கிளறுவாங்க. இதை நல்லா கலந்து விட்டோடனே நான் ஒரு கிளாஸ் பால் எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ தயிர் சாதத்துக்கு தயிரை மட்டுமே ஆட் பண்ணிங்கன்னா மத்தியானத்துக்குள்ளே ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ அதனால் நம்ம மில்க் ஆட் பண்ணோன்னா நல்லா தலை தலைன்னு இருக்கும், குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வாழைக்காய் ஊறினதுக்கப்புறமா அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா வந்து குழந்தைங்க சாப்பிடணுன்ட்டு. தயிர் சாதத்துக்கு உருளைக்கிழங்கும் நல்லாயிருக்கும், வாழைக்காவும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அப்படியே வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஆப்பிள் ஒரு செவ்வாழை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ மார்னிங் டிஃபனுக்கு வந்து அடை தோசை சுட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நல்லா கோல்டன் கலரில் தோசை வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு சூப்பராக முருகெல்லாம் வந்துச்சு. ஸோ வரமிளகா போட்டு சட்னி. அதே ஆஃப்டர்நூனுக்கு வந்து கனவா ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஸோ கனவா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கனவா எடுத்திருக்கேன். அதுக்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஸோ தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிட்டால் கனவா ஃப்ரைக்கு வந்து கிறிஸ்பியாக வரும். ஸோ கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இது ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும். ஸோ கனவா சிக்ஸ்டி ஃபைவ் சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ சூடான எண்ணெயில் நம்ம கனவா போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துடலாம். கனவா ஃப்ரை பண்ணும்போது எப்போவுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்தே பண்ணுங்கள். இப்போ எப்படி நம்ம முட்டை செய்யும்போது கொஞ்சம் வெடிக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் கனவாலையும் அந்த பபுள்ஸ் மாதிரி நமக்கு எண்ணெய் தெறிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வச்சு பண்ணுங்கள்.
அவ்வளோதான், சூப்பரான கனவா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.